ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா,
இந்த உலகிலேயே அதிகமான ஃபேன்ஸ் எந்த கேமுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஃபுட்பாலுக்கு தாங்க அதிகமான ஃபேன்ஸ் வந்துட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்தோம்னா நம்ம ஃபுட்பால்னாலே ஞாபகம் வர்றது யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ரொனால்டோ, மெஸ்ஸி, நெய்மர், இந்த எம்பாபே இவங்க வந்து மட்டும்தான் நம்மளுக்கு இதில் வந்து ஞாபகம் வருவாங்க. இதில் வந்து பார்த்தோம்னா அவங்களோட சம்பளம் எவ்வளோன்றதையும் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்த்துருவோம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபுட்பால்ன்றாலே சிறுவங்கலேருந்து பெரியவர்களுக்கு எல்லா எல்லாத்துக்குமே ஒரு பிடிச்ச கேம் தான் நம்ம ஃபுட்பாலு. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உலகிலேயே மிக சிறந்த ஃபுட்பால் பிளேயரோட சம்பளம் எவ்வளோ, அவங்க எவ்வளோ வாங்குறாங்க, அவங்களோட ஃபுல் டீட்டெயிலை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருவோம். அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு பிளேயரோட வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பிளேயரோட ஒவ்வொரு வருடத்துக்கும் எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க, அப்புறம் ஒவ்வொரு மாதத்துக்கு எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நல்லா ஃபுல்லாக பார்த்துருவோம். இந்த வீடியோவில் நம்ம ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எந்த வீரரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எம்பாபே. எம்பாபே அப்படின்ற ஒரு வீரர் தான் மிகச்சிறந்த ஒரு ஃபுட்பால் வீரர் தான். இவர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்கே எப்போ பிறக்கிறாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் ஃப்ரான்ஸில் வந்துட்டு பிறக்கிறாரு. இவர் எந்த டீமுக்காண்டி விளாட்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா பாரிஸ் ஜெயின் ஜெர்மன் எஃப்சிக்கு வந்துட்டு இவர் வந்துட்டு விளாட்றாரு. இவருக்கு ஆன் ஆனுவல் இன்கமாக எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஐநூற்றி தொண்ணூத்தாறு கோடியே நாற்பத்தொம்போது லட்சம் வந்துட்டு இவருக்கு ஆனுவல் இன்கமாக வந்துட்டு கொடுக்குறாங்க. இவருக்கு மந்த்லி இன்கம் எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நாற்பத்தொம்போது கோடியே எழுபது லட்சம் வந்துட்டு இவருக்கு மந்த்லியாக வந்துட்டு உங்களுக்கு கொடுக்குறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா நம்ம மெஸ்ஸியோட தான் பார்க்க போகிறோம். லியோனல் மெஸ்ஸி இவர் வந்துட்டு பார்த்துட்டு எங்கே பிறக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழில் வந்துட்டு அர்ஜென்டினாவில் வந்துட்டு பிறக்கிறாரு. இவர் எந்த டீமுக்காண்டி விளாட்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா இன்டர் மியாமியா யுனைடெட் ஸ்டேட்டஸ்க்கு வந்துட்டு இவர் வந்து விளாட்றாரு. இவரோ இவரோட ஆனுவல் இன்கம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா நானூற்றி எழுபத்தி ஏழு கோடியே ஐம்பது லட்சம் வந்துட்டு இவருக்கு ஆனுவல் இன்கமாக வந்துட்டு கொடுக்குறாங்க. மந்த்லி இன்கம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா முப்பத்தொம்போது கோடியே முப்பத்தொம்போது கோடி வந்துட்டு இவருக்கு மந்த்லி இன்கமாக வந்துட்டு கொடுக்குறாங்க. மூணாவதாக வந்து பார்த்துக்கிட்டோம்னா நம்ம நெய்மர். நெய்மர் வந்துட்டு எல்லாத்துக்குமே ஒரு தெரிஞ்ச ஒரு ஃபுட்பால் பிளேயரு. இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்கே பிறக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வந்துட்டு பிரேசிலில் வந்துட்டு பிறக்கிறாரு. இவர் எந்த டீமுக்காண்டி விளாட்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா அல் ஹிலால் சவுதி அரேபியா டீமுக்கு வந்துட்டு இவர் வந்து விளாட்றாரு. இவர் வந்து பார்த்தோம்னா இவருக்கு வந்துட்டு பார்த்தோம்னா ஆனுவல் இன்கம் எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி எட்டு கோடியே நாற்பது லட்சம் வந்துட்டு ஆனுவல் இன்கம்பாக இவருக்கு வந்துட்டு கொடுக்குறாங்க. மந்த்லி இன்கம் இவருக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நூற்றி பன்னிரெண்டு கோடியே முப்பத்தாறு லட்சம் வந்துட்டு இவருக்கு மந்த்லி இன்கம்மாக வந்துட்டு இவருக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தியாகோ சில்வா. இவர் வந்துட்டு பார்த்தோம்னா இவர் எங்கே பிறக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பிரேசிலில் தான் பிறக்கிறாரு. இவர் எந்த டீமுக்காண்டி விளாட்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஜெலசி ஃபுட்பால் கிளப்புக்கு வந்துட்டு இவர் வந்து விளாட்றாரு. இவருக்கு வந்து பார்த்தோம்னா ஆனுவல் இன்கம்மாக எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அறுபது கோடியே பத்து லட்சம் வந்துட்டு இவருக்கு ஆனுவல் இன்கம்மாக கொடுக்குறாங்க. மந்த்லி இன்கம் எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சு கோடி வந்துட்டு இவருக்கு மந்த்லி இன்கம் வந்துட்டு கொடுக்குறாங்க. அடுத்ததாக நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா கிறிஸ்டியானோ ரொனால்டோ தான். இவர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்கே பிறக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் வந்து போர்ச்சுகலில் வந்துட்டு பிறக்கிறாரு. இவர் எந்த டீமுக்காண்டி விளாட்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா அல் நசார் சவுதி அரேபியா டீமுக்காண்டி இவர் வந்து விளாட்றாரு. இவருக்கு ஆனுவல் இன்கம்மாக எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது கோடி வந்துட்டு இவருக்கு ஆனுவல் இன்கம்மாக கொடுக்குறாங்க. மந்த்லி இன்கம்மாக எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நூற்றி நாற்பத்தேழு கோடியே ஐம்பது லட்சம் வந்துட்டு இவருக்கு மாதம் சம்பளமாக அவங்க வந்துட்டு கொடுக்குறாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க.